பரலோக மன்னா, OCTOBER 12 தேதி, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். காட்டு புஷ்பங்கள் எப்படி வளருகிறதென்று கவனித்து பாருங்கள். வசனத்திற்குரிய விளக்கம். நம்முடைய இரட்சகர் இயற்கையாகவே உருவாகும் சிறிய காரியத்தையும் நாம் சிந்திக்கும்படி அழைக்கிறார். சிருஷ்டிகரின் பேரில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க இந்த பாடத்தை நமக்கு போதிக்கிறார். மனித சிந்தனையானது சகலத்தையும் உண்டாக்கின தேவன் தம்முடைய சிருஷ்டிகளில் ஒன்றையும் மகிமையற்றதாக சிருஷ்டிக்கவில்லை என்றும் அவர் பூரண நீதி, ஞானம், வல்லமை, அன்பு உள்ளவர் என்றும் உணர வேண்டும். இவ்விதம் சிந்திக்கும் ஒவ்வொரு ஆத்துமாவும் தங்கள் ஜீவியத்தில் முன்னேறி கிருபையில் வளர்ந்து ஞானத்திலும் அன்பிலும் பலப்பட்டிருப்பார்கள். சிறிய காரியங்களை புரிந்து கொள்ள சக்தி இல்லாதவர்கள் தங்கள் வழியிலே தவறினவர்களாய் காணப்பட்டு தேவ திட்டத்தையும் அவர் வழிகளையும் அறியாமல் இருப்பார்கள். ஆமேன்.